கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தியானத்திற்கென்று நாம் எடுத்திருக்கிற வேத பகுதி ரோமர் 13ஆம் அதிகாரம் 12, 13, 14, 3 வசனங்கள். இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்வோம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்வோம். அன்பானவர்களே, ஒரு அற்புதமான ஒரு அறிவுரையை இன்றைய நாள் தேவ செய்தி நமக்கு கொடுக்கிறது. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று அப்படின்னா, இங்கே இரவு அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா பிசாசுனோட பிடியை சொல்றாரு. பிசாசு நம்முடைய மாமிசத்தை என்ன ஆத்மாவை ஒன்றும் பண்ண முடியாது, இருதயத்தை அவன் ஒன்றும் பண்ண முடியாது. பிசாசு எதை வந்து ஆக்கிரமிப்பான்னு வச்சிங்களா, சரீரத்தை தான். இந்த சரீரத்திற்கு ஏற்றதை காண்பித்து அதன் மீது ஆசை உண்டு ஆகும்படியாக செய்வான். இந்த சரீரத்துக்கு உண்டானது இந்த சரீர சுகம், சரீர இச்சை, சரீர பாவம். இந்த சரீரம் வந்து ஆசைப்படும் இல்லையா, இந்த சரீரத்துக்கு தேவையானது, இந்த உலகத்திற்கு தேவையானதை நம்ம கண்ணில் காட்டி அது மேலே ஆசைப்பட வைக்கும். நம்மிடத்தில் இருப்பதை விட மேன்மையானதாகவும் நம்மிடத்தில் இருப்பதை விட அழகானதை நமக்கு காட்டும். இப்போ உதாரணமாக நம்முடைய மனைவி இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்கள விட அழகாக ஒரு பெண்ணை காட்டி நம்மளை மயக்குவோம். நம்மிடத்தில் இருக்கிற வாகனத்தை விட ஒரு உயர்ந்த வாகனத்தை காட்டி நம்மளை மயக்குவோம். நாம் குடியிருக்கிற வீட்டை விட ஒரு அழகான வீட்டை காட்டி நம்மளை மயக்குவோம். ஏன் அப்படின்னா, நாம் கர்த்தரோட பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்துடக்கூடாது. துர்ரீச்சைகளுக்கும் ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் அடிமைப்பட்டவர்களாக நாம் வாழ்ந்து அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறது தான் பிசாசுனுடைய எண்ணம். அவன் யார் மூலியமாக வேணாலும் வருவான். எப்படி ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பத்தை பயன்படுத்தினானோ அதுபோல இந்த காலகட்டத்தில் மனிதர்களை பயன்படுத்தி நண்பர்களாக, உறவினர்களாக, சகோதரர்களாக, இன்னும் சொல்லப்போனால் சபை போதகர்களாக கூட வருவான். அப்படி வந்து நம்மை பாவத்தில் விழச் செய்வதற்காக அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, நம்மை எப்படியாவது வளைச்சு போட்டுருங்கிற முயற்சியில் இருப்பான். அவனைத்தான் இங்கே இருள் என்று இந்த இம்மானுவேலர் சொல்றார். இருளில் இருந்தது போதும், ராத்திரி போயிருச்சு, பகல் சமீபமாயிற்று. பகல்னா வெளிச்சம், இயேசு கிறிஸ்துவே அந்த வெளிச்சம், இம்மானுவேலுடைய வார்த்தை தான் அந்த வெளிச்சம். இது ரொம்ப சமீபமாயிருச்சு, பக்கத்தில் வந்துருச்சு.
கைவிட்டு எடுக்கிற தூரத்தில் வந்துருச்சு. நடந்து போனால் அந்த இடத்தை அடையக்கூடிய அளவுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு, சமீபம் ஆயிற்று. ஆகையால் அந்தகார கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்வோம். அந்தகார கிரியைகள், இந்த மாமிசத்தின் கிரியைகளை எல்லாம் தரிச்சிட்டு, காம விகாரம் எழுதுறார் பாருங்க கீழே, களியாட்டு, வெறி, வேசித்தனம், காம விகாரம், வாக்குவாதம், பொறாமை. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்தகாரத்தினுடைய சக்திகள், அந்தகாரத்தினுடைய செயல், அந்தகாரத்தினுடைய கிரியை, இருளினோட கிரியை, அதாவது பிசாசுனோட கிரியை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா களியாட்டு அப்படின்னா குடிச்சிட்டு ஆடுறது, போதை ஏறுறது, சரீரத்துக்கு உண்டானது. வெறி, உன்னை பார்த்து அது மேலே வெறி கொள்வது, அந்த வெறி வந்து இந்த சரீரத்துக்கு உண்டானது. வேசித்தனம், அதாவது வந்து அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதாவது ரொம்ப மோசமான ஒரு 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 கீழ்த்தரமான ஒரு செயல், அதுதான் வேசித்தனம். அதுவும் இந்த சரீரத்துக்கு உண்டானது. காம விகாரம், காம இச்சை, காம உணர்வு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரீரத்துக்கு உண்டானது. அடுத்தது வாக்குவாதம், நான் தான் பெரியவன், பெருமை, இந்த சரீரத்தை பெருமைப்படுத்தணும், நான் பெரிய ஆள்னு காட்டணும் அப்படிங்கிற பெருமை, பெருமை பாராட்டுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொறாமை, உன்னை விட நான் எப்படியாவது பெரிய ஆள் ஆயிடணும், எனக்கு இருக்கிறது பத்தாது, பொறாமை, நான் இன்னும் அதிகமாக வந்து சம்பாரித்து நான் பெரிய ஆளாக எல்லாத்துக்கும் காட்டிக்கணும், நான் பெரிய பணக்காரன் ஆகணும், பெரிய ஐஸ்வர்யவான் ஆகணும், ஆகி இந்த உலகத்தில் என்னை எல்லாரும் பார்த்து மதிக்கணும் அப்படிங்கிற இந்த மாமிச சரீரத்தை மகிமைப்படுத்தக்கூடிய, மேன்மைப்படுத்தக்கூடிய இந்த அந்தகார கிரியைகளை விட்டு விலகிடணும் அப்படிங்கிறது. இதை விலகிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ளுங்கள், வெளிச்சத்தின் ஆயுதத்தை தரித்துக் கொள்ளுங்க. வெளிச்சத்தின் ஆயுதம் என்ன? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இச்சையடக்கம், தயவு, சந்தோஷம், சமாதானம், இப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து ஒளியின் ஆயுதம். இது நமக்குள்ள இருந்துச்சுன்னா பொல்லாத பிசாசனுடைய கிரியைகள் நம்மை ஆட்கொள்ளாது, நம்மை அது வந்து அடக்கிறாது, அதை நம்ம எதிர்த்து நிற்க முடியும். நமக்குள்ள வந்து இந்த பொல்லாத மாமிசத்தின் கிரியைகளை கொண்டு வருகிற இந்த அந்தகார லோகாதிபதியினுடைய அந்த வல்லமைக்கு நாம விட்டு விலகிட்டோம்னு வைங்களேன், கர்த்தருடைய கிரியை நமக்குள்ள தானா செயல்படும். அங்க அழகா சொல்றார் பாருங்க, இதையெல்லாம் தள்ளி விட்டுருங்க. துர் இச்சைகளுக்கு இடமாக உன்னை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். பொல்லாத இச்சைக்கு இந்த உலகத்துல கொஞ்ச நாள் வாழ்ந்தா போதும், நம்ம வாழ வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துடலாம்ப்பா. நம்ம இருக்க வரைக்கும் இங்க பாரு, நம்ம செத்ததுக்கப்புறம் எங்க போறோம்னு யாருக்கு தெரியும்? எவனாவது வந்து சொல்லியிருக்கானா நான் செத்து போய் அங்க போயிருக்கேன்னு யாராவது பார்த்ததுண்டா? இல்லை இல்லை. இந்த உலகத்துல நீ வாழ்றது ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயா.
சந்தோஷமா இரு. உன்னை எதெல்லாம் சந்தோஷப்படுத்துதோ சந்தோஷமா இரு. கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் போதும், சந்தோஷமா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு செத்துடணும் அப்படின்னு பாடம் நடத்துவாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா துர் இச்சைகளுக்கு தன் சரீரத்தை இடம் கொடுத்து வைத்திருக்கிற இருளின் பிள்ளை. வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாத்தையும் அனுபவிக்கத்தான் போறீங்க. காமத்திற்கென்று மனைவி கொடுக்கப்படுகிறார், பெண்ணுக்கு கணவன் கொடுக்கப்படுகிறார், போதும். வேறொன்றை தேடுகிற போதுதான் அது வேசித்தனமும் விபச்சாரமாக மாறுகிறது. சாப்பாட்டுக்கு, நல்ல துணிமணிக்கு, நல்ல தங்குறதுக்கு வீடு, போக்குவரத்துக்கு ஒரு பயணத்திற்கான வாகனம் ஆண்டவர் கொடுக்கிறார், போதும். அடுத்தவன் வசதியா இருக்கிறான்னு பொறாம வராது, கொள்ளாதீங்க. ஆண்டவர் அதை கொடுக்கிறார், அனுபவிக்கிறதுக்கு கொடுத்து தான் இருக்கிறார். இப்ப இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இதை விட்டு வேறொன்றை தேடுகிற போதுதான் நாம் இந்த உலகத்தின் பிள்ளைகளாக மாறுகிறோம். ஆண்டவர் கொடுத்ததை விட்டு வேறொன்றின் மீது ஆசை இச்சை கொள்ளுகிற போதுதான் நாம் என்ன ஆகிறோம்? பாவத்தில் விழுகிறோம். எதை அவர் அனுபவிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கார்? ஆண்டவர் எதை அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்? வேதத்தை நீங்க எடுத்து பாருங்க. இந்த உலகத்துல எதை வேண்டாம்னு சொல்லியிருக்கார் சொல்லுங்க? எல்லாத்தையும் அனுபவிக்க தான் சொல்றாரு. அதற்கென்று ஒரு காலகட்டம் இருக்கிறது, அதற்கென்று ஒரு எல்லை இருக்கிறது, அதற்கென்று ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. அதைத்தான் கர்த்தர் சொல்றார். உங்களை திராட்சை ரசம் குடிக்க சொல்றாரு, அதை மதுபானமா மாத்தி குடிக்காதீங்கிறார். பெண்களோடு நீங்க சந்தோஷமா இருங்கிறாரு. அந்த பெண் உன்னுடைய மனைவியா மட்டும்தான் இருக்கணுங்கிறார். வேறொரு பெண்களோடு கள்ளத்தனமா உறவு வச்சுக்காத, அது விபச்சாரங்கிறார். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு சொல்றாரு, உன் கணவனோடு மட்டும் நீ உறவு வைத்துக்கொள், வேறொருவனோடு உறவு வைத்துக் கொள்ள நீ விரும்பினால் அது தவறானதுங்கிறார். உறவு வைக்க அனுமதிக்கிறாரு, அதை முறையா செய்யணுங்கிறார். குடிப்பதற்கும் புசிப்பதற்கும் அனுமதிக்கிறாரு. அவர் என்ன குடிக்க சொல்றாரு, என்ன சாப்பிட சொல்றாரு, அதை சாப்பிடலாம், அவர் வேண்டான்னு சொல்லலையே. அதை மீறி அதிலே ஒன்றை கண்டுபிடித்து அது இந்த உலகத்தை மயக்கிற அளவுக்கு நம்ம பண்றாங்க பார்த்தீங்களா, பிசாசுடைய கிரியை. அதை தேடி போகிற போதுதான் இச்சை வருகிறது, பாவம் விழுகிறது. அன்பானவர்களே, இதுதான் நாம் செய்யற மிகப்பெரிய தவறு. ஒரு வாகனம் கொடுத்துருக்காரு, அந்த வாகனத்தில் நம்ம தொழிலுக்கு போகிறோம் வர்றோம், சந்தோஷமாக சம்பாதிக்கிறோம், சமாதானத்தோடு இருக்கிறோம். நம்மளை விட ஒரு பணக்காரன் ஒரு பெரிய வாகனத்தை வாங்கிட்டு வர்றான். பார்த்த உடனே நமக்கு ஒரு ஆசை வருது. உடனே இந்த வாகனத்தை விட்டுட்டு கடன் பட்டு அந்த வாகனத்தை வாங்குறேன்னு வச்சுங்களேன், அது தப்பு.
ஆண்டவர் போக்குவரத்துக்கு கொடுத்திருக்கிற வாகனம் போதும். அதை மீறி நாம நம்முடைய சக்திக்கு மீறி, நம்முடைய வருமானத்திற்கு மீறி நாம் ஒன்றை ஆசைப்பட்டு கடன் படுறோம் பார்த்தீங்களா, அதுதான் இச்சை. நம்முடைய தகுதிக்கு மீறி நம்ம ஆசைப்படுறது தான் இச்சை. அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு அது வராது. அப்ப நிதானமா, பொறுமையா, நீடிய பொறுமையா, அன்பா, தயவா நம்ம வாழ்கிற போது நமக்கு தேவைகள் நல்லா இருக்கு, நிறைய இருக்கு. நம்முடைய மனைவியை பார்க்கணும், அல்லது அவங்க கணவனை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பிள்ளைகளுக்கான தேவைகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். இது இந்த குடும்ப வாழ்க்கை, இந்த குடும்பத்தை நல்ல சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நிறைவாய் இந்த குடும்பத்தை வாழ வைப்பது தான் வெளிச்சத்தின் பிள்ளைகள். இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்றார். அதனாலதான் இங்க கடைசியா சொல்றார் பாருங்க, துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல், உன்னுடைய உடம்பை இந்த பொல்லாத இச்சைகளுக்கு ஆன இடமா நீ மாத்திராத, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவோட சரீரத்தில் இச்சைகள் இல்லை. இயேசு கிறிஸ்துடைய எண்ணங்கள் எல்லாமே மாமிசத்தின் கிரியையா வெளிப்படலை, அவர் ஆவிக்குரியவர்களாக இருந்தார். அதே மாதிரி பரிசுத்த ஆவியானவருக்கு நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுக்கிற போது நம்முடைய சரீரம் துர் இச்சைகளுக்கு இடம் கொடுக்காது. அன்பானவர்களே, ஏன் நான் இன்றைக்கு இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கு உலகத்துல பெரும் பகுதியான ஆண்களும் பெண்களும் துர் இச்சைகளுக்கு தன் சரீரத்தில் இடம் கொடுத்ததினால அழிந்து போய் கொண்டிருக்கிறார். பெரியவர்கள் கூட அப்படித்தான், ஆண்டவர் கொடுத்த வழியில போறதில்லை. ஆனா நம்ம ஏன் இப்படி கெட்டு போறோம், யார் நம்மளை இப்படி கெடுத்துட்டு இருக்கிறார், இந்த பிசாசானவன் ஏன் நம்மை இப்படி கெடுக்கிறானே அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை இல்லாம நாம தவறான வழியில போயிட்டு இருக்கோம். அன்பானவர்களே, வழியை மாத்தணும். இருளுக்கு இடம் கொடுக்காம வெளிச்சத்தை தரித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து என்கிற அந்த கடவுளை, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த அன்பை, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த தியாகத்தை, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த உன்னதத்தை, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்தத்தை தரித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாம் கடவுளின் பிள்ளைகளாக இருப்போம், பரலோகத்திற்கு பாத்திரவான்களாக இருப்போம், இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருப்போம். அன்பானவர்களே, இயேசு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அன்பு, பரிசுத்தம், கிருபை, தயவு, தியாகம் அப்படின்னு அர்த்தம். அந்த உலகத்துல மாமிச சரீரமாய் பிறந்தவருக்கு வைக்கப்பட்ட பேரு தான் இயேசு.
அதுக்குள்ள இருந்த இத்தனை செயல்கள், அதுக்குள்ள இருந்த இத்தனை கனிகள் நமக்கு பிரயோஜனமாக இருந்தது. அதனால இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களோட சரீரத்தை துர் இச்சைகளுக்கு இடமாக்கி விடாதீர்கள். அதை விட்டு வெளியே வாங்க, கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள், தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள். அன்பானவர்களே, மறுபடியும் சொல்றேன், துர் இச்சை, களியாட்டம், தண்ணி போட்டுட்டு போதையில் ஆடுறது, வெறி, எப்படியாவது அதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற தவறான வழியில அதை அடைவதற்குண்டான முயற்சி, வெறி, வேசித்தனம், கண்ட பக்கம் திரியிறது, மெய்யான தேவனை விட்டுட்டு வேற வேற பக்கம் போய் திரியிறது, வேசித்தனம், காம விகாரம், தனக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற ஸ்திரியை விட்டு வேறொரு ஸ்திரீ மீது மோகம் கொண்டு வெறித்தனமா திரியறதுக்கு பேர் தான் காம விகாரம். வாக்குவாதம், அது ஒரு நோய். தீமோத்தேயு எழுதுறார், அவன் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவன். வாக்குவாதங்கிறது நோய். நான் தான் பெரியவன், என்னை விட பெரியவன் யாரும் இல்லை, எங்கூட நீங்க யார் போட்டி போட்டாலும் நான் தான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்காம, மற்றவர்கள் சொல்லுகிற உண்மையை உணர்ந்து கொள்ளாம, மற்றவர்கள் நமக்கு சொல்லுகிற புத்தியை நாம் ஏற்றுக்கொள்ளாம, நான் சொல்றது தான் சரின்னு போராடி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலைக்கு பேர் தான் வாக்குவாதம். அடுத்தது பொறாமை. நமக்கு இருப்பது போதும் என்று இல்லாமல் மற்றவர்கள் வைத்திருக்கிற பொருள்கள் மீது இச்சை கொள்வது, மற்றவர்கள் வைத்திருக்கிற உடைமைகளின் மீது ஆசை கொள்வது, நமக்கு இருப்பது போதும் என்று இல்லாமல் மற்றவர்களுடைய பார்த்து, மற்றவர்களுடைய இடத்தை பார்த்து, வீட்டை பார்த்து, பொருளை பார்த்து ஆசை வைத்து அதன் மூலியமாக நம்ம கடனாளி ஆகி போகிறது, இதுதான் பொறாமை. இந்த மாதிரியான கிரியைகள் இருளின் பிள்ளைகளிடத்துல இருக்கும். அதுக்கு நீங்க உங்க சரீரத்தில் இடம் கொடுத்துறாதீங்க, உங்க மனசுல இடம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா நம்ம கடனாளி ஆயிரும், வியாதி உள்ளவன் ஆயிரும், வெறியானவன் ஆயிரும், குடிகாரன் ஆயிரும். இந்த உலகம் நம்மை வெறுத்து வெளியே காரி துப்பி தள்ளுகிற அளவுக்கு நம்ம மோசமான நிலைமைக்கு போயிடும். அன்பானவர்களே, ஒரு நாளும் கடவுளோட பிள்ளைகள் அப்படி ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இந்த இம்மானுவேல் இன்றைக்கு இந்த வார்த்தையை சொல்றார். ஒரு நாளும் அப்படிப்பட்ட செயல்களுக்கு உங்களுடைய சரீரத்தில் இடம் கொடுத்து விடாதீர்கள். வெளிச்சத்தின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்போம். உலகம் நம்மை பார்த்து ஆச்சரியப்படும். உலகம் நம்மை பார்த்து அவர்களும் கடவுளின் பிள்ளைகளாக மாறுவதற்கான வாய்ப்பு நமக்கு உண்டாகும். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இன்றைய தானத்திலே கர்த்தர் நீர் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் பொல்லாத பிசாசின் கிரியைகளுக்கு இடம் கொடுத்து இருளின் பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழாமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொண்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ நீங்க கிருபை பாராட்டுங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் இம்மானுவேலுடைய வார்த்தைகளை உள்வாங்கி இயேசு கிறிஸ்துவை எங்கள் சரீரத்தில் தரித்துக் கொள்ள நீர் கிருபை பாராட்டு. உங்க இரக்கமும் தயவும் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென்.